காவல்துறையே கூட ஒரு செட்டிங் பண்ணி, ஏன்னா ஒரு கா அதாவது சங்கரை என்கவுண்டர் பண்ண முடியாது, புரியுதுங்களா? கை கால் உடைக்க முடியாது, ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தலாம் இல்லை. இது வந்து நாம் கடந்த முறை திமுகவுக்கு ஆதரித்தோம், இன்றைக்கி திமுக ஆட்சி இருக்குது. ஆனால் திமுகவில் நடக்கக்கூடிய மக்கள் விரோத செயல்பாடுகளை எல்லாத்தையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ஊடகம் மூலிமா மூடி மறைச்சி நம்ம வந்து இந்த அஞ்சு ஆண்டுகள் வந்து அவங்களுக்கு முட்டு கொடுக்கணும்னு சொல்கிறது அது ஊடகவியலாளருடைய வேலையில், மாமா பையன் செய்கிற வேலை அது. முதல்வருடைய மருமகன் சபரியாசன் வந்து ஜாஃபர் சே ஜா jaffersadiq போதைப்பொருள் அவன் மூலியமாக லண்டனுக்கு போனாருன்னு சொல்கிறது இது தவறா? இது குடும்ப விஷய தனிப்பட்ட தாக்குதலாக இது? உதயநிதி ஸ்டாலின் வந்து கார் ரேஸ் எதுக்காக வந்து இங்கே சென்னையில் கார் ரேஸ் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணார், இது தனிப்பட்ட தாக்குதலா? இவர் பேச பேசிய இந்த வன்மமான பேச்சுக்கு நீங்கள் எப்படி ஆதரவான்ற மாதிரி கேள்வி கேட்குறீங்க இல்லையா?
இல்லை, ஆதரவு இல்லை.
ஆ,
savukku shankar பேசுனது சரியா இப்போதைக்கு?
அது பெண்மையை கேவலப்படுத்தணுன்றது பார்க்கக்கூடாது. ஆனால் சங்கர் வந்து அது அந்த வார்த்தை சில விஷயங்கள் தவிர்த்திருக்கான். அதாவது ஒரு பெரிய அழகனா
வணக்கம் சார்.
வாங்க,
சவுக்கு சங்கர், பெண் காவலர்கள் வந்து பதவி உயர்வுக்காக தான் உயர் அதிகாரிகளை காதலிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி அதற்காக ஐந்து பிரிவில் வழக்கு பதிவு செய்து கோவையில் கைது செய்யப்பட்டிருக்கார். சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக பேசுறீங்க, இவர் பேசுனது சரியான ஒரு போக்கா சார்?
அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக தொடர்ந்து நீங்கள் பேசிட்டு வரீங்க, இவர் பேச பேசிய இந்த வன்மமான பேச்சுக்கு நீங்கள் எப்படி ஆதரவான்ற மாதிரி கேள்வி கேட்குறீங்க இல்லையா?
இல்லை, ஆதரவு இல்லை.
ஆ
savukku shankar பேசுனது சரியா இப்போதைக்கு?
ஆ சரி, சவுக்கு சங்கர் பேசுனது சவுக்கு சங்கர் பேசுனது சரியா தவறான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா சவுக்கு சங்கர் மட்டும்தான் இது மாதிரி பேசியிருக்காரா? இல்லை, இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் பேசியிருக்காங்க. எஸ் வி சேகர் பேசினார் இல்லையா? எஸ் வி சேகர் மட்டுமா பேசினார்? எத்தனையோ பேர் பேசியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இப்படி அவசர அவசரமாக வந்து காவல்துறை, அதுவும் எங்கே அவர் தேனிக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருக்கார், அந்த அங்கே போய் தூக்குற அளவுக்கு காவல்துறைக்கு அவசரம் என்ன வந்தது? இங்கே சென்னையில் இருக்காப்புல அலுவலகம் இருக்குது, அலுவலகத்தில் இல்லை வீட்டில் இருக்கார், வீட்டில் போய் கைது பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா வழக்கு போட்டிருக்கலாம். அவர் நீதிமன்றம் மூலிமா என்ன எதிர்கொள்ளணுமோ எதிர்கொண்டு இருப்பார். முக்கிய காரணம் அது இல்லை. ஏன் சொன்னால் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே கேள்வி, இப்படி வந்து பேசியிருக்காரு, பேசுனது என்னுடைய பார்வையில் தவறாக தான் தெரியுது. என்னுடைய பார்வையில் ஏன்னு சொன்னால் அது ஒரு பெண்மைகளை இழிவு இழிவுபடுத்துகிற வார்த்தைகளை வந்து பொதுவெளியில் பேசுறது, அது போலீஸுன்றது இல்லை, பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய எந்த பெண்களையும் இழிவாக பேசுறது என்பது கொஞ்சம் தவறாக தவிர்த்துக்கணுன்றது அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அது வேறு விஷயமா இருக்கட்டும். அதே நேரத்தில் வந்து காவல்துறையை பற்றி இவங்க மட்டும் பேசலை, எல்லோரும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து அவர் அப்படி அதை அந்த பேட்டியை நான் முழுக்க அதாவது ஒரு உயர் அதிகாரியை பற்றி பேசுகிறாப்புல, உயர் அதிகாரியை ஒரு பெண் காதலிக்கிறாப்புல, யாருன்னா அந்த காவல்துறையை சேர்ந்த ஒரு பெண் காதலிக்கிறாங்க. அப்போ காதலிக்கிறாங்கன்னும் போது அவங்க வந்து அவருடைய அழகுல மயங்கியா அல்லது நமக்கு வேறு எதனா டார்ச்சரு இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க, இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க, கொஞ்சம் நம்ம ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் சங்கர் பேசியிருக்காங்க. அதாவது கொச்சைன்னு சொன்னால் ரொம்ப ஒரு வன்மமாக அவங்க வந்து அப்படி தான் இப்படி தான் அப்படின்றது இல்லை. அவங்க வந்து என்னை வந்து நிறைய பேர் காதலிக்கிற மாதிரி அந்த உயர் அதிகாரிகள் பேசிக்கிட்டதாகவும்
இல்லை, ஏதாச்சும் ஒரு சம்பவம் இல்லாமல் ஒட்டுமொத்த காவல்துறையும் இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி தானே பேசியிருக்காரு.
இல்லை, ஒட்டுமொத்த காவல்துறைன்னு சொல்லி அந்த இடத்துல பேசலை, இதுதான் பேசினப்பல, பெரிய அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அது தவறு தான், தவிர்த்து இருக்கணும் அந்த வார்த்தைகள். அது சங்கருக்கு எப்பவுமே இயற்கையாக பேசும்போது அப்படியே ஃப்ளோக்காக அப்படியே பேசிட்டாப்புல. அது அந்த வார்த்தைகளெல்லாம் தவிர்க்கணும் பொதுவெளியில்.
இல்லை, இதற்கு முன்னாடி வந்து நீதிபதிகள் அவங்களோட வீட்டில் வேலை பார்க்குறவங்க கைம்பெண்களாக வேலை பார்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து பணம் வந்து அதிகமாக கொடுப்பாங்க, அதே மாதிரி ச சந்தோஷமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காருல்ல. தொடர்ந்து இதே மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்கார் சவுக்கு சங்கர்.
அதான் சொல்கிறேன், எதுவுமே நடக்காததே பேசுகிறாப்புல சங்கர், நடக்காததே பேசுகிறாப்புல. எல்லாமே நடக்குது இல்லையா? தனக்கு மேலே உள்ள அதிகாரி, அது காவல்துறைன்றது இல்லை, எல்லா விஷயத்துலையும் அஃபிஷியலாக தனக்கு கீழே உள்ளவங்களை எப்படி எப்படியெல்லாம் நடத்துகிறாங்கன்றது. இப்போ பீலா ராஜேஷ் விஷயமே உங்களுக்கு ஒரு ராஜேஷ் அந்த டிஜிபி அவருடைய விஷயமே சில விஷயங்கள் அம்பலத்துக்கு வருது, சில விஷயத்துக்கு மறைஞ்சே போயிடுது. என்ன பண்ணுறது? அந்த குடும்ப சூழல், அவங்களுடைய எதிர்காலம், இதெல்லாம் கருதி சரி இதெல்லாம் விட்டுடும், நம்ம இதை ஒரு இஷ்யூ ஆக்கணும்னு நம்ம வந்து அம்பலப்பட்டு போடுமோன்னு சில பேர் பயத்தில் அப்படியே எல்லாம் அதிகார வட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு யதார்த்த நிலைகளை சில நேரங்களில் சிலர் வெளிப்படுத்துகிறாங்க. அப்படின்னும் போது அது கொச்சை, அசிங்கம், அது பெண்மையை கேவலப்படுத்தணுன்றது பார்க்கக்கூடாது. ஆனால் சங்கர் வந்து அது அந்த வார்த்தை சில விஷயங்கள் தவிர்த்திருக்கான். அதாவது ஒரு பெரிய அழகனா அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படின்ற அந்த வார்த்தைகளை அதை வந்து தவிர்த்துருக்கலாம். பட் அது அவரு புரிஞ்சுக்கிட்டது எந்த அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டு அவர் பேசுனாருன்னு தெரியல.
அதே மாதிரி முதலமைச்சர் அவர்கள் வந்து இப்போ கொடைக்கானலுக்கு போயிருக்காங்க. அவரை விமர்சிக்கும் போது அவர் வேலை பார்க்கல, இதெல்லாம் தவறு செய்கிறான்னு சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி அமைச்சர்கள் வந்து இந்த தவறுகள்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அவரையும் வந்து தனிப்பட்ட ரீதியில் வந்து தாக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அது எப்படி சார் பார்க்குறீங்க?
அது முதல்வருடைய மனைவி வந்து அந்த ஸ்ப்ரிங் வாட்டர், அந்த வாட்டர் இது தண்ணி பாட்டில் கம்பெனி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறது தனிப்பட்ட முறையில் தாக்கப்பட்டதா?
இல்லை, முதலமைச்சர் அவர்களை வந்து நீங்கள் ஜிம்மு போகிறத பற்றி பேசியிருக்காரு, முதலமைச்சர் ஜிம் போயிட்டுருக்காரு, இவருக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு தானே.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஜிம்முக்கு போகிறது அது அது அவங்கவுங்களுடைய இஷ்டம். பட் அதை வந்து ஒரு ஃபோட்டோ வீடியோ இல்லை, நான் என்ன சொல்கிறேன், தனிப்பட்ட தாக்குதல்னா பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க இல்லைங்க, நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க, அதெல்லாம் வீடியோ எடுத்து நீங்கள் சோசியல் மீடியாவில் போடும்போது அது ஒரு கேள்வி வரதான் செய்யும்.
இல்லை, இதெல்லாம் தனிப்பட்ட தாக்குதல் தானே.
எதிர் தரப்பு கேள்விகள் எழுப்பும். அதெல்லாம் தனிப்பட்ட தாக்குதல் இல்லை, தனிப்பட்ட அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் தாக்குதல் தொடுக்கிறது தான் தப்பு. ஆனால் இவங்க இன்னைக்கு குடும்பமே வந்து அரசியலில் தான் இருக்காங்க. முதல்வர் மனைவி வந்து ஒரு க ஒரு தண்ணி பாட்டில் கம்பெனி நடத்துகிறாங்க, இது எப்படி நியாயம் அப்படின்னு கேள்வி எழுதுறாப்புல. என்ன தவறு? முதல்வருடைய மருமகன் சபரியாசன் வந்து ஜாஃபர் சே ஜா jaffersadiq போதைப்பொருள் அவன் மூலியமாக லண்டனுக்கு போனாருன்னு சொல்கிறது இது தவறா? இது குடும்ப விஷய தனிப்பட்ட தாக்குதலா இது? அல்லது உதயநிதி ஸ்டாலின் வந்து கார் ரேஸ் எதுக்காக வந்து இங்கே சென்னையில் கார் ரேஸ் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணார், இது தனிப்பட்ட தாக்குதலா?
இல்லை, அதுவும் ஒரு நடிகையை வந்து குறிப்பிட்டு அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிற மாதிரி தானே பேசியிருந்தார் சார்.
அதை அதை தான் சொல்கிறேன் நான். நான் என்ன சொல்கிறேன், இது அந்த
இல்லை, அதற்கு ஆதாரம் இருக்கா சார்? அதற்கு ஆதாரம் இருக்கா சவுக்கு சங்கர்?
சரி, அது சம்மந்தமாக நீங்கள் வழக்கு அவர் மீது போடலாம். அவர் நீதிமன்றத்தில் எதிர்கொள்ள போகிறார். அவர் என்ன சொன்னாப்புல, எங்கிட்ட ஆதாரம் இருக்குது, வழக்கு போடு.
இல்லை, துபாயில் ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காரு உதயநிதி வந்து துபாயில் வீடு கட்டி கொடுத்துருக்காருன்னு சொன்னார்ல.
அதை தாங்க நான் என்ன சொல்கிறேன், பேசினாப்பில்ல இல்லை, அதுக்கு வழக்கு பதிவு செய்யுங்க. அவர் வழக்கை சந்திக்க தயார்ன்றார். அது ஒரு அவருடைய savukku media வில் அதை சேலஞ்சு கொடுக்குறாரு. நீ எனக்கு வழக்கு போடு, நான் எதிர்கொள்கிறேன், நான் நீதிமன்றம் சம சமர்ப்பிக்கிறேன்றார். அப்போ அதுக்கெல்லாம் வழக்கு போட்டு வழக்கு நீங்கள் வந்து கைது பண்ணாமல் இப்போ இந்த விஷயத்தை என்ன சொன்னால், இந்த விஷயம் வந்து அவங்க பாருங்கள், பெண்மையை கேவலப்படுத்தக்கூடிய, பெண்மையை கொச்சப்படுத்தக்கூடிய, இப்போ நீங்களே கேட்டீங்க இல்லையா, அப்போ பொது தளத்தில் எப்படி மக்கள் எதிர்பார்ப்பாங்க, ரொம்ப மோசமாக பேசினா அது தப்பு, ரைட்டு தான், இவனை கைது பண்ணுறது சரிதான் அப்படின்ற ஒரு இதுவே தான் காவல்துறையும் அரசும் கொண்டு போகுது. இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா கடந்த ஒரு ஆண்டாக எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் முன்னணி ஊடகங்களும், தமிழை சொன்னால் முன்னணி ஊடகங்களும் இந்த அரசினுடைய செயல்பாடுகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வராமல் மறைச்சாங்க பார்த்தீங்கன்னா, அந்த விஷயத்தை savukku media என்கின்ற ஒரு சிறு ஊடகம், அது சவுக்கு சங்கரை வந்து அது வெளிக்கொண்டு வந்திருக்காரும்போது அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த விஷயத்துக்கு ஆப்பு வச்சுருக்காங்க.
இல்லை, அதிமுக எடப்பாடி அவர்களோட ஆட்சி இருக்கும்போது எடப்பாடி அவர்களை கடுமையாக விமர்சித்தார்.
ஆமாம்,
இப்போதைக்கு வந்து அவருக்கு ஆதரவாக செயல்படுறாரு. இவரோட நிலைப்பாடு மாற்றிக்கிட்டே இருக்கார்ல சார். இப்போ தே தேர்தல்
ஏங்க நீங்கள் ஏங்க அதாவது அதிமுக ஆட்சியில் இருக்குது, ஆட்சியில் இருக்கும்போது மக்கள் விரோத செயல்பாடுகளை வெளிக்கொண்டு வந்தால் அது அதிமுகவுக்கு எதிரானதுன்னு அர்த்தமா? அரசுக்கு எதிரானது. இன்றைக்கி திமுக ஆட்சியில் இருக்குது, திமுக ஆட்சியில் இருக்கும்போது அது திமுக திமுக அரசை எதிர்த்தா அது திமுகவுக்கு எதிரானதா அல்லது திமுக குடும்பத்துக்கு எதிரானதா? அன்றைக்கி இதே திமுக சவுக்கு சங்கருடைய வெப்சைட்டில் வெளிவந்த குட்கா ஊழல் உட்பட வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் வந்து கொண்டு போனது வந்து இதே திமுக தானே, எதிர்கட்சியாக இருக்குது. அப்போ ஆளுங்கட்சியினுடைய அதிமுகனுடைய ஊழல்கள் பற்றி, அந்த குட்கா ஊழலை பற்றி எல்லாத்தையும் வந்து சவுக்கு வெப்சைட்டில் வெளியிட்டது யார்? சவுக்கு சங்கர் தானே. அதை எடுத்து தானே என்ஆர் இளங்கோ நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டார், விஜய் பாஸ்கர் உட்பட காவல்துறை அதிகாரிகள் மீது.
இல்லை, இன்றைக்கு திமுக அரசு வந்து தவறு செய்து இவங்க இப்படி இருக்காங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காருல்ல சார். இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலாக இருக்கட்டும், திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்ட முதல் நபர் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் தான். அவருக்கு அந்த மு அப் அப்போதே வந்து தெரியாதா திமுக இதெல்லாம் செய்யும், இந்த ஆட்சி வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தெரியாதா? அப்போதைக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறது.
அப்படி இல்லை. இப்போ நான் கூட தான் திமுக ஆதரித்தேன். திமுக ஆட்சிக்கு வந்து மக்கள் விரோத செயல்பாடுகள் செயல்படும்போது எதிர்க்கிறோம். அப்போது வந்து நல்லவனாக இருந்தேன் நான், இப்போ துரோகி ஆகிட்டேன், அப்படி தானே?
அப்போது ஒரு ஊடகவியலாளர் வந்து எப்போ ஆளுங்கட்சி இருக்கோ ஆளுங்கட்சிக்கு அந்த நியாயத்தின் அடிப்படையிலும் ஊடக அறத்தோடும் அந்த குறைகளை பொதுவெளியில் கொண்டு வருவது தான் உண்மையான ஊடக அறம் இருக்கா இல்லையா? இது வந்து நாம் கடந்த முறை திமுகவுக்கு ஆதரித்தோம், இன்றைக்கி திமுக ஆட்சி இருக்குது. ஆனால் திமுகவில் நடக்கக்கூடிய மக்கள் விரோத செயல்பாடுகளை எல்லாத்தையும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ஊடகம் மூலிமா மூடி மறைச்சி நம்ம வந்து இந்த அஞ்சு ஆண்டுகள் வந்து அவங்களுக்கு முட்டு கொடுக்கணும்னு சொல்கிறது அது ஊடகவியலாளருடைய வேலையில் மாமா பையன் செய்கிற வேலை அது. ஆமாங்க, மாமா பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க செய்கிற வேலை அது. நம்ம ஆதரவான கட்சி ஆட்சியில் இருக்குது, இவங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வரக்கூடாது, வரக்கூடிய கெட்ட விஷயங்கள் கூட நம்ம வந்து தவிர்க்கணும், இதை வந்து மக்கள் மத்தியில் போகாமல் மறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அது ஊடகவியலாளர் அவனை பார்க்க முடியாது. ஊடகவியலாளர்னால் ஆளும் கட்சிக்கு உடைய குறைகளை எதிர்கட்சி போல் நின்று எதிர்த்து அந்த விஷயங்களை வெளிக்கொண்டாடுறது தான் ஊடகம்.
இதற்கு முன்னாடி savukku shankar sterlite துப்பாக்கி சூடாக இருக்கட்டும், அதன் பிறகு kallakurichi மாணவி இறப்பாக இருக்கட்டும், விவசாயிகள் போராட்டம், தொடர்ந்து அதிகார வர்க்கத்திற்கு ஆளும் அதிகாரிகளுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டிருக்காரு. இப்போது மாற்றி பேசுறதுனால இந்த சிக்கல் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது சங்கர் வந்து எல்லாரும் இப்படி போனாங்கன்னா டக்குன்னு அவர் இப்படி போவாப்புல. அந்த அடிப்படையில் வந்து அந்த kallakurichi மாணவி விஷயமா இருக்கட்டும், துப்பாக்கி சூடு விஷயமா இருந்தாலும் அது சங்கர் விஷயத்துக்கு நேர் எதிராக தான் என்னுடைய கருத்து இருந்தது. இன்ன வரையிலும் வந்து அந்த kallakurichi மாணவி ஸ்ரீமதி வந்து அவள் வந்து தற்கொலை பண்ணல, கொலை செய்யப்பட்டால் அதிகார வர்க்கத்தால் தண்டிக்கப்பட்டால் அந்த பெண், அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கலன்னு தான் பொதுவெளியில் நான் பேசிட்டு வரேன். ஆனால் சங்கர் வந்து இல்லை இல்லை அந்த பெண் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு. அப்போ அவருடைய கருத்து அது, என்னுடைய கருத்து இது. அதேமாதிரி துப்பாக்கி சூடு விஷயத்தில் அரசனுடைய மிகப்பெரிய காவல்துறையினுடைய மிகப்பெரிய அக்கிரமத்தினுடைய உச்சம் அது அப்படின்றது நான் இந்நாள் வரையிலும் பேசிட்டு வரக்கூடிய பேச்சு. ஆனால் சங்கர் அது வேறு விஷயம். எனக்கு சங்கருக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் இப்போ சங்கர் எதுக்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்றது தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆண்டாக வந்து கடுமையான அந்த திமுகவினுடைய இந்த ஊழல் விஷயங்களையும், இந்த jaffersadiq போன்ற இந்த போதைப்பொருள் கடத்தல் மன்னர்களையும், அந்த jaffersadiq கூட திமுகவினுடைய தலைமையே அவனுக்கு உதவி பண்ணன்ற விஷயமும், ஒரு டிஜிபி அவனுக்கு உதவி பண்ணார் விஷயமும், இ இதெல்லாம் வந்து வெளியே கொண்டு வந்தது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஏன் மறைக்கிறீங்க நீங்கள்? மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதெல்லாம் முக்கிய, அதாவது முக்கிய ஊடகங்கள் இதை கொண்டு வந்திருக்கணும் இல்லையா?
savukku shankar இதற்கு முன்னாடி பேசும்போது ஈழத்தில் நடந்த போரை வந்து கொச்சைப்படுத்தி பேசியிருந்தார், பிரபாகரன் அவர்களை கொச்சைப்படுத்தி பேசியிருந்தார். அதே மாதிரி விடுதலை புலிகள் வந்து போதைப் பொருள் கடத்தினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அவர் தொடர்ந்து வச்சுக்கிட்டே தானே சார் இருக்கார்.
நான் இல்லைன்னு சொல்லம்மா, நான் அதான் சொன்னேன். சில விஷயங்களுக்கு எனக்கு முரண்படுறாப்புல. இப்போ இந்த விடுதலை புலிகள் வந்து எனக்கு கூட சில முரண்கள் இருக்கலாம், விடுதலை புலிகள் விஷயத்தில் முரண்கள் இருக்கலாம், அது வேறு விஷயம். அதுக்காக வந்து அவங்க போதைப் பொருள் கடத்துற அதெல்லாம் வந்து அவன் செத்துருவான தவிர போதைப் பொருள் கடத்த மாட்டான்.
இல்லை, இவர் வந்து ட்ரெண்டுக்கு ஏத்தாப்புல பேசுறக்கூடிய ஆளாக இருக்காரா savukku shankar?
இல்லை இல்லை அந்த அடிப்படையில் அந்த அந்த அடிப்படையில் சில பல புத்தகங்கள் அவருக்கு வருது.
அன்றைக்கு என்ன நடக்குதோ அன்றைக்கு எது
அந்த புத்தகங்களை படித்து அதுதான் நியாயம்னு சொல்லி பேசுகிறாரு. அது வன்மையை நான் வந்து கண்டிச்சிருக்கேன். அந்த விடுதலை புலிகள் விஷயத்தில் கூட நிறைய தடவை நான் எனக்கும் சங்கருக்கும் முரண் தான் பேசியிருக்கோம். நீங்கள் தப்பு பண்ணுறீங்க தோழர், இல்லை நீங்கள் இந்த புத்தகம் பாருங்கள் அந்த புத்தகம். நான் சொன்னேன், ஏதோ ஒரு புத்தகம் ஒரு நாயை எழுதிட்டு போயிடுவான், விடுதலை புலிக்கு எதிரான சிந்தனை கொண்ட ஒரு நாயை எழுதிட்டு போயிட்டான்றதுக்காக அந்த புத்தகத்தை வச்சு பொது வெளியில் பேசணும்னு சொன்னால் அது ஒட்டுமொத்த அந்த போராட்ட குழுவுக்கு நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கேவலத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தப்பு, இது பேசாதீங்க. எனக்கு தெரியும். அதாவது அவங்க வந்து போதைப் பொருள் கடத்தியெல்லாம் என்றைக்குமே வந்து விடுதலை புலிகள் தவறான விஷயத்தெல்லாம் போனதில்லை. இந்நாள் வரையிலும் போதைப் பொருள் கடத்ததில்லை. சில இலங்கையை சேர்ந்தவங்க சில பேர் வந்து வழி தவறி போகிறாங்க. அது வந்து எல்லா இடத்துலையுமே இருப்பாங்க, இருக்காங்களே இல்லையா? அந்த மாதிரி சில இலங்கை இலங்கையை சேர்ந்த சில பேர் வந்து ஏதோ கடத்தினாங்கன்றதுக்காக அதை விடுதலை புலிகள் தான் கடத்தினாங்கன்றதெல்லாம் தவறு. விடுதலை புலிகள் என்ற அமைப்பு அது வந்து ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பு. அப்படி அந்த போதைப் பொருள்லாம் கடத்தினா அவங்களே ஷூட் பண்ணிடுவாங்க. கடத்தி தான் அவங்க பணத்தை வந்து அவங்க அந்த அமைப்புக்கு சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு நான் பலமுறை நான் வந்து சங்கர்கிட்ட வாதிட்டு இருக்கேன். அது அவருடைய கருத்து, என்னுடைய கருத்து. பட் அவர் என்ன சொல்கிறார், இல்லை இந்த புக்கு படிங்க தோழர், நீங்கள் இந்த புக்கு படிங்க, நான் இந்த புக்கெல்லாம் படிக்க மாட்டேன் அப்படின்னு தூக்கி போட்டு வந்துட்டேன் நான்.
இல்லை, அந்த ஈழம் தொடர்பாக பேசும்போது காங்கிரஸ் கொன்னுச்சு, ஆமாம் கொன்னுச்சு, அதுக்கு என்ன இப்போ seeman அவர்களுக்கு வந்து இதை தவிர என்ன அரசியல் இருக்குது, நீ தமிழ்நாட்டுக்கு அரசியல் பண்ணுறியா இல்லை ஈழத்தில் இருக்க தமிழர்களுக்கு அரசியல் பண்ணுறியான்னு கேட்டார். தொடர்ந்து seeman அவர்களை விமர்சனம் பண்ணார். ஆனால் வழக்கு வந்து சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு seeman அவர்கள் வந்து ஆதரவாக போயிட்டு நேரடியாக போய் பார்த்தாரு. தனக்கு தேவையின் போது வந்து அவர் வந்து ஆதரவு பே பேசுறதும் தனக்கு தேவையில்லைங்கும் போது தவறான விமர்சனம் பண்ணுறாருல சார், இந்த போக்கு எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, தனக்கு தேவைன்னும் போது ஆதரவு தெரிவிக்க, தேவையில்லைம் போது விமர்சனம் போது அதை விமர்சனங்களை வந்து அவர் எப்படி,
இல்லை, வ வழக்கு போயிட்டு சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு நான் வந்து உதயநிதியை எதிர்க்கிறதுக்கு பிஜேபி கூட கூட கூட்டணி வைப்பேன், பிஜேபி கூட ஆதரவாக கேட்பேன், ஆதரவு கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லியிருந்தார்.
அதாவது சில விஷயங்கள் இருக்குது. இப்போ எனக்கும் சீமானுக்கும் நிறைய விஷயங்களுக்கும் நாங்கள் ரெண்டு பேர் அவருடைய செயல்பாடுகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு நபர்களில் அவர் முதன்மையாக இருக்காருன்னு வைங்களேன், அதெல்லாம் வேறு விஷயம். பட் அடிக்கடி வந்து அவரும் எதுனா ஒன்று குண்டக்க மண்டக்கா பேசுகிறார், அதையும் நான் எதிர்த்துட்டு தான் வரேன். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் ரெண்டு நாம் தமிழர் கட்சியும் எனக்கும் உள்ள முரண்பாடுகளை சில பல விஷயங்களுக்கு அவர் முரண்பட்டு பேசுகிறார் பொதுவில் என்பது நான் அதை எதிர்க்க வேண்டிய நிலைக்கு நான் தள்ளப்படுறேன். அதேமாதிரி தான் சங்கரையும் நீங்கள் பார்க்கணுமே தவிர அது என்ன அது எதிரி அப்படின்ற கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. புரியுதுங்களா? எதிரான எதிரின்ற கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க முடியாது. அந்த இது இது சீமானை எதிர்க்கிறது சில பல விஷயங்களும் முரண்படுறாரு. சீமானுக்கு ஆதரவாளர்கள் வந்து சவுக்கு சங்கரை வந்து இப்போ சாட்டை திருமகள்லாம் வந்து சவுக்கு சங்கரை ஒரு மாதிரியாக போட்டு கொண்டு வந்து அவரை ஜி ஸ்கொயர் விஷயம்லாம் எடுத்து கொள்ளும்போது அது அவர் கவுண்டர் கொடுக்குறேன்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க இதெல்லாம் பண்ணுறீங்கன்றதுக்காக ஒரு பொட்டம் பொதுவாக அடிக்கிறாப்புல. அதுதான் இதெல்லாம் வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு அரசியலாக தான் பார்க்கணும்.
அன்றைக்கு kallakurichi மாணவி இறப்புக்கு போது ஒரு பத்திரிகையாளர் பேசினதுக்கு கைது செய்தாங்க காவல்துறை. அதற்கு வந்து savukku shankar என்ன பதிவு பண்ணியிருந்தாருன்னா, கருத்து சுதந்திரம்னு வந்துருவாங்க, தடை தூக்கிட்டு வந்துருவாங்க, அடித்து பற்றி விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இன்றைக்கு savukku shankar வந்து கைது செய்யப்படுறது வந்து க கருத்து சுதந்திரத்தை வந்து முடக்கக்கூடிய செயலாக அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. ஒரு கருத்து கூட சொல்ல முடியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அன்றைக்கும் இதே தானே சார் நடந்துச்சு.
ஆ
சவுக்கு சங்கருக்கு நடந்தால் மட்டும் அது கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கா?
நான் என்ன சொல்கிறேன், ஆளுங்கட்சி எதிர்கட்சி, ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக மாறும்போது, எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக மாறும்போது இந்த மாதிரி கருத்துக்களை அடிக்கடி பகிர்ந்து யதார்த்தம். ஆளுங்கட்சியாக மாறும்போது கருத்து சுதந்திரத்தை உடைக்கிற, கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான கட்சி அப்படின்னு இதே திமுக எத்தனை போராட்டங்களை நடத்தியிருக்கு. இதே திமுக ஆட்சிக்கு வந்துன்னா எத்தனை கருத்து சுதந்திரத்தையும் எத்தனை போராட்டங்களையும் எத்தனை எழுச்சிகளையும் மடை மாற்றுறதும் அழிக்கிறதும் உண்டான வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. இன்றைக்கி வந்து மேல்மா சிப்காட் விஷயத்தில் பார்த்தீங்க, விவசாயிகளுடைய போராட்டம் துச்சமாக கூட மதிக்கல. இதே எதிர்கட்சியாக இருந்ததுன்னா அது பரந்தூர் விமான நிலைய போராட்டம் எத்தனை நாள் இருக்காது, குறைஞ்சி ஒரு வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து நாம் போனால் கூட சரி நம்மளை கைது பண்ணுறாங்க. யாருமே ஆதரிக்கக்கூடாது, அவனுங்களா போராட்டம், அவனுங்களா சாகட்டும். அப்போ இது திமுக செஞ்சுட்டு வருது. இதே திமுக எதிர்கட்சியாக இருந்ததுன்னா இந்த போராட்டங்களை அவங்க போராட்டம், அவங்க கட்சி போராட்டமாக நினச்சி எடுத்திருப்பாங்க. புரியுதுங்களா? அதேமாரி சங்கர் வந்து சில விஷயங்களுக்கு முரண்படுறார். அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் இங்கே மேற்கோள் காட்டி இப்போ அவர் கைது செஞ்சது நியாயம் தானே, சரி தானே, அப்போ அவர் வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான இல்லைன்னு சொல்லி பேசினார். இன்றைக்கி சங்கர் கைது பண்ணது கருத்து சுதந்திர தனிப்பட்ட வகையில் கைது பண்ணியிருக்காங்க, கைது பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னை ஒத்துக்க வைக்கிறதுக்காக பாடம் நடத்துகிற மாதிரி தெரியுது, அப்படி தானே?
இல்லை, இன்றைக்கு வந்து திமுக அரசு வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக சொல்கிறாங்க. இன்றைக்கு naam tamilar கட்சியோட ஒரு போராட்டம் இருந்துச்சு. vadalur இல் இருந்த போராட்டம் வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க. naam tamilar கட்சியினர் வந்து கைது செஞ்சுருக்காங்க. மணியரசன் ஐயா வந்து வீட்டு சிறையில் வச்சிருந்துருக்காங்க. திமுக அரசுல வந்து இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் வந்து கருத்து சுதந்திரத்துக்கு பாதகம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, த திமுக எதிர்கட்சியாக இருந்தால் கருத்து சுதந்திரத்தை வந்து அவங்களுடைய வேத வேதமாக நினச்சி கருதுவாங்க. எதிர்கட்சியாக இருந்தால். ஆளுங்கட்சியாக இருந்தோன்னா கருத்து சுதந்திரம் அப்படின்னு என்ன இருக்குது, சட்ட இது இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க.
savukku shankar மீது போடப்பட்ட வழக்கு ஐந்து வழக்குகள் இருக்குது. இதில் வந்து பிணையில் வர முடியாதுன்னு வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கு எந்த நிலையில் எந்த நிலை சார் போகும்? இந்த வழக்கு எந்த மாதிரி இருக்கும்?
இல்லை, பிணையில் வர முடியாதுன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் போய் நிப்பாட்டி பிணைக்கு இவருக்கு வந்து ஜெயிலுக்கு போகாமல் அனுப்புறதுன்றது பிணை வழக்கு. பிணையில் வர முடியாத வழக்குன்னா பிணையிலே வர முடியாத வழக்கு இல்லை, அது பிணையிலே வர முடியாத வழக்கு உலகத்தில் எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நீதிமன்ற காவலுக்கு உட்பட்டு அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணுவாங்க, நீதிமன்றத்தில் வந்து ஜாமீன் கோருவாங்க, ஜாமீன் வந்து கொடுப்பாங்க. அநேகமாக பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸில் வந்து வருவாப்புல சங்கர். ஆனால் இந்நிலையில் வந்து சில பல வழக்குகள் அங்கங்கே கொடுக்கப்பட்ட வழக்குகளை வந்து ஜோடித்து குண்டர் சட்டம் எதனா போடுவாங்களா, இதெல்லாம் கொஞ்சம் பா வெயிட் அண்ட் சீ தான்.
சென்ற முறை சிறையில் இருக்கும்போது போட்ட வழக்குகள் மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாம், சில வழக்குகள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணி குண்டர் சட்டம் போடுவாங்களா? ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் குண்டர் சட்டம் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மேபி சொல்ல முடியாது, காவல்துறை வந்து எதையும் செய்யும்.
இன்றைக்கு சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டு சிறைக்கு கொண்டு போகும் வழியில் வந்து விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சவுக்கு சங்கர் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் எழுதிட்டே இருக்காங்க. இந்த விபத்து பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, இந்த விபத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காவல்துறை வந்து எப்போவுமே வந்து ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ரவுடிஸ் என்கவுண்டர்னு போடுவாங்க. உடனே பாருங்கள், வாகனம் போயிடுச்சு, வாகனம் மோதி விபத்துக்குள்ளாச்சு. அப்போ அந்த அக்யூஸ்ட் வந்து தப்பிச்சு ஓடினாப்புல, அதுவும் இந்த இன்ஸ்பெக்டருடைய துப்பாக்கியை பிடுங்கிட்டு தப்பிச்சு ஓடினாப்புல. அப்போது இன்ஸ்பெக்டர் வந்து வேற ஒரு துப்பாக்கி மூலமாக அவரை சுட்டார், அதில் அவன் இறந்துட்டான். எங்களுக்கு லேசான காயம்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் ரெண்டு மூணு பேர் கையை இப்படி வச்சுட்டு படுத்துறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்துருப்பீங்களா? இல்லை பார்த்துருப்பீங்க. அப்போது இந்த நிகழ்வை பார்க்கும்போது அந்த ரவுடிஸ் என்கவுண்டர் பண்ணும்போது நடத்திய ஒரு நிகழ்வு மாதிரி தான் இதுவும் இருக்குது. பட் அதே நேரத்தில் காவல்துறை வந்து எப்பவுமே ஒருத்தனை கைது பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம், கைது பண்ணி கூப்பிட்டு வரும்போது மெதுவாக பொறுமையாக போக மாட்டாங்க, அப்படி வேகமாக வருவாங்க. இப்போ என்னையே எடுத்துங்க, நான் அலுவலகத்தில் இருக்கேன், வீட்டில் இருக்கேன், என்னை கைது பண்ணியிருக்காங்க நிறைய தடவை. வீட்டில் இருக்கும்போது வர மாட்டாங்க, அலுவலகத்தில் இருக்கும்போது வர மாட்டாங்க. நான் வந்து என் வாகனத்தின்ட்டு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்க்குறேன், அன்றைக்கி அந்த புருஷோக்கத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கார், இப்படி ஒரு கார், இப்படி ஒரு கார் நிற்கிது. என்னடா அது, ஒரு நிமிஷம் வந்தவன் எதிரியாக காவல்துறையாக ஒன்று எல்லாம் மஃப்டியில் இருக்காங்க. அப்புறம் நான் அப்படியே வந்துட்டு கண்ணாடி கண்ணாடி இறக்க இருக்கேன், என்ன என்ன அப்படின்னு கேட்குறேன். உடனே ஒரு காமிக்கிறார், டிஎஸ்பி காமிக்கிறார். நான் டிஎஸ்பி ரஹீம் கொஞ்சம் அப்புறம் கண்ணாடி இறக்க என்ன சொன்னேன், கொஞ்சம் வாங்க நீங்கள். என்ன சார் அரெஸ்டா அப்படின்னு. ஆமாம் இருங்க வரேன், ஏன் பறக்கிறீங்க அப்படின்னு நான் காரை விட்டு இறங்குறேன். இறங்குனதுன்னா உடனே ரவுண்டு பண்ணி ஏதோ வந்து நான் வந்து பல குற்றங்களை செஞ்சுட்டு பல வருஷமாக தலைமறைவாக இருந்து இவங்க வந்து ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஆப்ரேஷன் மூலிமா என்னை தூக்கிட்ட ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி sir sir okay sir operation success உடனே அந்த இதில் ஓடுறது, உடனே என்னை தூக்கிட்டு வந்து வண்டியில் உட்கார வச்சு வேகமாக நான் சொன்னேன். அதுவும் அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ஆஃப் கண்டிஷனில் இருக்குது, இந்த சுமோ வண்டி. குரு குரு சார் என்ன இந்த ஓட்டம் ஓட்டுறீங்க, என்ன போய் அடிக்க போகிறீங்க, பார்த்து மெதுவாக போங்க சார். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கண்ணை மூடி எடுத்துகிட்டு போகிறேன் சார். எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்க, போய் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டுறதுக்கு ஏன் இவ்வளோ வேகம் அப்படின்றேன். அவ்வளோ வேகமாக எடுத்துகிட்டு போவேன். அப்போ அந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பைக்கு கீக்கு வந்து எவனோ ஒன்று ஆயிடுச்சுன்னா கூட அது விபத்து மாரி தான் அது. இது காவல்துறைக்கு என்ன சொன்னால் அவங்க ஒரு வேலை விட்டாங்க, அதை வந்து திறமையாக செஞ்சிட்டோன்ற மாரி அதை காட்டுறதுக்காக அந்த வேகத்தை எடுத்து அந்த மாதிரி ஒரு வேகம் தான் நீங்கள் சங்கர் விஷயத்தில் வந்து தேனியிலேருந்து கூப்பிட்டு அவங்க கோயம்புத்தூர் போகும்போது தாராபுரத்துக்கு பக்கத்தில் வந்து எதிரிலேருந்து ஒரு கார் வந்து மோதி இருக்குது. அந்த காரில் வந்து இருந்தவங்களுக்கு நிறைய பாதிப்பாக, இந்த வேன் டெம்போவில் இருந்த சங்கர் டெம்போவில் இருந்த இதில் வந்து பாதிப்பு அவ்வளோவா இல்லைன்னு சொல்லி காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட கேட்டேன். நான் கேட்டதுக்கு சொன்னேன், இல்லை ரஹீம், அந்த மாதிரி ஒரு எந்த பாதிப்பும் இல்லை சங்கருக்கெல்லாம், சும்மா லைட்டாக இது இருக்குது. காவல்துறைக்கும் அதுமாரி தான் லைட்டாக. ஆனால் அந்த வாகனத்தில் வந்தவங்களுக்கு கொஞ்சம் காயம், அந்த கார் வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அங்கே உள்ளவங்களையும் கேட்டேன், இது வந்து ஒரு திட்டமிட்ட மாதிரி தெரியல, இருந்தாலும் போக போக தெரியுண்ணே அப்படின்னு சொல்லி அந்த தாராபுரத்தில் எங்கள் நண்பர்களை தொடர்பு பேசியில் கேட்டு கேட்டதுக்கு அவங்களும் அதான் சொன்னாங்க. ஆனால் நடந்த நிகழ்வு அந்த மெயின் ரோட்லேயே நடந்திருக்கு. இருக்கலாம் மேபி காவல்துறையே கூட ஒரு செட்டிங் பண்ணி, ஏன்னா ஒரு கா அதாவது சங்கரை என்கவுண்டர் பண்ண முடியாது, புரியுதுங்களா? கை கால் உடைக்க முடியாது, ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தலாம் இல்லை, சங்கரை ஏற்படுத்த வேண்டாம். இனி இது போல் யூடியூப்பில் எவனோ உட்காந்து பேசக்கூடாது, ஒரு அதிர்ச்சி. இப்போ நீங்களே அந்த மாதிரி ஐயோ வேணாம்ப்பா பார்த்தீங்களா சங்கருக்கு எந்த நிலை நமக்கு எந்த நிலை அப்படின்ற ஒரு அதிர்ச்சி, ஒரு பயம்.
இல்லை, இப்போ சவுக்கு சங்கருக்கு நடந்திருக்கு. இதன் பிறகு தி- திமுக ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி வந்து திமுக என்ன சொல்லுவாங்கன்னா, பாசிச பாஜக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கு பிஜேபி அரசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது சார். தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் இதே மாதிரி கைது செய்ய வாய்ப்பு இருக்கா?
அதாவது நேர்கோடு, அந்த நேர்கோடு போட்டு இந்த பக்கம் பாஜக இந்த பக்கம் திமுக ரெண்டுமே போயிட்டு இருக்காங்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக. ரெண்டு பேருமே வந்து சலிச்சவங்க இல்லை, ரெண்டு பேருமே அவங்க அகில இந்திய அளவுக்கு பண்ணுறாங்க, இவங்க மாநில அளவுக்கு பண்ணுறாங்க. ஆக மொத்தம் நமக்கு எதிராக நம்ம அரசினுடைய கொள்கை திட்டங்களுக்கு எதிராக எவனும் பேசக்கூடாது. இதுதான் எழுதப்படாத தாரக மந்திரமாக இந்த அரசுகளுக்கு இருக்குது.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
கண்டிப்பாக.